கௌதம் புத்தரின் பணக்காரராக மாறுவதற்கு உதவும் 7 ரகசியங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை முழுமையாக பார்க்கவும். இந்த வீடியோவின் கடைசியில் உங்களுக்கான ஒரு ரகசியத்தை வைத்துள்ளேன். முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். மேலும் இதுபோல் கோடீஸ்வரராக மாறுவதற்கான வழிமுறைகளை தெரிந்து கொள்ள நமது Life Guide Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒரு காலத்துல ஸ்ராவஸ்தி நகர்ல 2 அண்ணன் தம்பிகள் வாழ்ந்தனர். அண்ணனோட பெயர் தர்மன், தம்பி பெயர் கர்மன். இருவருமே கடுமையான உழைப்பாளிகள் தான். ஆனால் தர்மன் உணர்ச்சிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உடனடியாக செலவு செய்பவன். ஆனா கர்மன் சிந்தனையோடு முடிவெடுப்பவன். இவங்க இருவரையும் நம்ம வாழ்க்கையில் எடுத்துக்காட்டா எடுத்து இதுல உள்ள பணக்காரனா மாறுவதற்கான 7 ரகசியங்களை தெரிஞ்சுக்கிட்டு நம்ம அதன்படி சென்றால் நிச்சயம் நம்மளும் ஒரு நாள் கோடீஸ்வரராக மாறலாம். முதலாவது ரகசியம், புத்திசாலித்தனத்தினால் மட்டுமே முடிவெடுக்கணும். அதாவது பணம் சிந்தனையில் மட்டும்தான் வளரும். தர்மன் முதல் முறையாக அதிக ஊதியம் பெற்றபோது உடனடியாக ஒரு பட்டு ஆடையையும் விலை உயர்ந்த நகையையும் வாங்கினார். மக்கள் என்னை பார்க்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனால் கர்மன் அதே பணத்தில் தன் திறமையை மேம்படுத்த ஒரு கணக்கு நிர்வாக பாடத்தில் முதலீடு செய்தார். புத்தரின் அறிவுரை என்ன என்றால், உணர்ச்சியால் கவரப்பட்டு எடுக்கும் முடிவுகள் செல்வத்தை தண்ணீரில் கரைக்கும். பணம் நெஞ்சத்துடன் இல்லை, சிந்தனையுடன் மட்டும்தான் சேர்ந்திருக்கிறது. நம்ம ஆடம்பர வாழ்க்கையை ஆசைப்பட்டோம்னா கண்டிப்பா நம்மளோட பணங்களை நம்ம இழக்க நேரிடும். ஒருபோதும் நம்ம ஆசைக்கு அடிமையாக கூடாது. இரண்டாவது ரகசியம், நம்மில் உள்ளிருக்கும் வியாபாரியை கண்டுபிடிக்கணும். தர்மன் ஒரு துணி கடையில் வேலை பார்த்தார். அவரது பேச்சு திறமை அற்புதமாக இருக்கும். ஆனால் அதை ஒரு வேலையோடு நிறுத்திவிட்டார். கர்மன் கணக்கு நிர்வாகத்தில் தேர்ச்சி பெற்றதும் மற்ற சிறு வணிகர்களுக்கு நிதி ஆலோசனை வழங்கத் தொடங்கினார். அவருடைய கூடுதல் திறமை அவருக்கு ஒரு புதிய வருமான வழியை திறந்து கொடுத்தது. புத்தரின் அறிவுரை, உங்கள் உள்ளே இருக்கும் வியாபாரியை விழிக்க வைக்கவில்லை என்றால் உங்கள் திறமையை யாரோ ஒருவர் பயன்படுத்தி பணம் சம்பாதித்து விடுவார்கள். நமக்குள்ள இருக்கிற வியாபாரியை நம்ம எப்படி பயன்படுத்திக்கிறோங்கிறத பொறுத்து தான் நம்மளோட வாழ்க்கை. இதுல தர்மன் அவனுடைய திறமையால எவ்வளவுதான் சம்பாதித்தாலும் அது அடுத்தவருக்கு தான் போய் சேரும். ஆனால் கர்மன் தன்னோட திறமையால சம்பாதிக்கிற அத்தனையும் கர்மனுடையது. மூன்றாவது ரகசியம், சுற்றுப்புறத்தில் இருக்கிற ஆற்றல். தர்மன் எப்போதும் விரைவாக பணம் சம்பாதிப்பது எப்படி, எல்லாவற்றையும் கடனில் வாங்குவது ஒரு பெருமை என்று பேசும் நண்பர்களுடன் மட்டுமே செலவிட்டார். ஆனால் கர்மன் தினமும் கடினமாக உழைக்கும், முதலீடு பற்றி பேசும் சிறு வணிகர்களை சந்தித்து அவர்களின் வளர்ச்சி மனப்பான்மையை கற்றுக்கொண்டார். புத்தரின் அறிவுரை, முட்டாளின் நட்பு புத்திசாலியையும் அழிவுக்கே இட்டுச் செல்லும். உங்களை உயரமாக சிந்திக்க வைக்கும் மக்களுடன் இருங்கள். நான்காவது ரகசியம், இலவசத்தின் விலை. இலவசமாக கிடைப்பதற்கு நாம் கொடுக்கும் விலை நம் வாழ்க்கையின் விலை மதிக்க முடியாத நேரங்கள். தர்மன் எப்போதும் இலவசமாக கிடைக்கும் பங்குச்சந்தை ஆலோசனைகளையும் சமூக ஊடகங்களில் வரும் வெற்றிக்கான குறுக்கு வழிகளையும் தேடினார்.
அவருடைய நேரம் வீணானது. அவர் முழுமையற்ற தகவல்களால் பல முறை நஷ்டப்பட்டார். கர்மன் ஒரு நம்பகமான கட்டணம் செலுத்தி படிக்க வேண்டிய நிதி நிர்வாக கருவியில் முதலீடு செய்தார். அதன் மூலம் நிலையான அறிவை பெற்றார். புத்தரின் அறிவுரை: முயற்சியின்றி கிடைக்கும் அனைத்தும் நம் புத்தியையும் நிலைமையின்றி ஆக்கிவிடும். உங்கள் நேரம் அதிக விலை மதிப்பில்லாத செல்வம். ஐந்தாவது ரகசியம் தற்பெருமை. தர்மன் தன் புதிய பொருட்களை ஊரறிய காட்டினார். விரைவில் உறவினர்களும் நண்பர்களும் கடனுக்காக அவரை அணுகினர். உன்னிடம் இவ்வளவு பணம் இருக்கிறதே, கொஞ்சம் கொடு என்றார்கள். கர்மன் தன் முதலீடுகள் மற்றும் சேமிப்பு பற்றி யாருடனும் பேசவில்லை. அவர் தனது எதிர்காலத்திற்காக ஒவ்வொரு மாதமும் 25% சேமிப்பை ரகசியமாக செய்தார். புத்தரின் அறிவுரை: உங்கள் செல்வத்தை அது உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய ரகசியம் என சிதைந்து விடாதபடி மறைத்து வையுங்கள். அதை அடக்கி காக்க தெரிந்தால் மட்டுமே அது நீடிக்கும். ஆறாவது ரகசியம் மாத கணக்கு வழக்கு. ஒழுக்கத்தின் ஆட்சி. தர்மன் பணம் செலவழிப்பதற்கு எந்த கணக்கும் வைத்திருக்கவில்லை. எங்கே போச்சு பணம் என்பதுதான் மாத இறுதியில் அவர் அடிக்கடி சொல்லும் வார்த்தை. கர்மன் ஒவ்வொரு வருமானத்திற்கும் செலவிற்கும் ஒரு திட்டமிட்ட செல்வ கண்காணிப்பு புஸ்தகத்தை வைத்து ஒவ்வொரு ரூபாயும் எங்கே செல்கிறது என்று தெரிந்து வைத்திருந்தார். குழப்பம் கர்மனின் இடத்திலிருந்து தப்பியது. புத்தரின் அறிவுரை: ஒழுக்கமில்லாத இடத்தில் மகாலட்சுமி ஒருபோதும் தங்க மாட்டாள். உங்கள் பணம் ஒரு வீரன் மாதிரி. அதை நீங்கள் கட்டுப்படுத்தவில்லை என்றால் அது ஓடிவிடும். ஏழாவது ரகசியம் மௌனமே சிறந்த ஆயுதம். கர்மன் தனது நிதி ஆலோசனை சேவையை தொடங்குவதற்கு முன் அதை பற்றி யாரிடமும் சொல்லவில்லை. அவர் அமைதியாக திட்டமிட்டு செயலாற்றி முதலைந்து வாடிக்கையாளர்களை பெற்ற பிறகே உலகறியச் செய்தார். வெற்றிதானே பேசியது. தர்மன் ஒரு புதிய வியாபார யோசனையை கூறியவுடனேயே பலர் அதை விமர்சித்து நாசமாக்கினர். புத்தரின் அறிவுரை: உங்கள் திட்டங்களை அது வெற்றியாக மாறும் வரை ரகசியமாக வைத்திருங்கள். யோசனைகள் பேசப்படக்கூடாது, செயலில் மட்டும் நடக்க வேண்டும். கடைசியில் சில வருடங்களுக்குப் பிறகு கர்மன் தன் முறைமை மூலம் பல தலைமுறைகளுக்கு பணம் ஈட்டித் தரும் ஒரு சிறிய நிதி ஆலோசனை நிறுவனத்தின் உரிமையாளரானார். தர்மன் தான் உழைத்த பணத்தை உணர்ச்சி பூர்வமாக செலவு செய்து இன்னும் அதே கடன்பட்ட நிலையில் வாழ்ந்தார். நம்ம இந்த கதை மூலமாக தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, பணத்தை தேடாதே, மீண்டும் மீண்டும் பணம் வர வைக்கும் ஒரு முறைமையை சிஸ்டம் உருவாக்கும், முறைமை உருவாக்கும். ஒருவனே பேரரசை உருவாக்குகிறான். இந்த கதை உங்களுக்கு ஊக்கமளித்ததா? இந்த கதையில் உள்ள எந்த ஒரு ரகசியம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்தது என்பதை கமெண்ட் பாக்ஸில் கூறவும். இதுபோல மேலும் பல ரகசியங்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு என்றும் உங்கள் பெரும் ஆதரவை தாருங்கள்.